ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் கிரேவி செஞ்சுருக்கேன். ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். இன்றைக்கி புரட்டாசி புரட்டாசி பிடிப்போம் ஒரு மாதத்துக்கு. அதனால் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துட்டோம். மட்டன் எடுத்திருக்கோம். மட்டன் ஒரு கொஞ்சம் எல்லாம் வேக வைக்கலான்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கு தேவையானது வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மட்டன் தூள், மல்லித்தூள், பட்டை சோம்பு, ஏலக்காய். அதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றலை, இன்றைக்கே எல்லாம் அளவாக செஞ்சுக்கலான்னு. இப்போ அதில் எண்ணெய் காஞ்சோன்னி வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் நல்லா வணங்குறப்ப அந்த அரைச்சி வச்சுருந்த பட்டை சோம்பு பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. இது கூட கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி போடுறேன். பெரிய தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி அறுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் தக்காளி வணங்க உப்பு போட்டேன், கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டேன். ஏற்கனவே மட்டன் வேக வைக்கிறப்பே கொஞ்சம் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் போட்டேன். கொஞ்சம் மட்டன் தூள் போட்டேன். மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். இப்போ நல்லா போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ அந்த இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, மிக்சி ஜார் தண்ணி, அது கொஞ்சம் வந்து ஊற்ற போகிறேன். கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அது போக மட்டன் வேக வச்ச தண்ணியும் இருக்குது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு மட்டன் வந்து கொஞ்சம் வெந்துருச்சு, இருந்தாலும் இந்த எசன்ஸ் எல்லாம் பிடிக்கணுங்கிறக்காக மட்டன் வேக வச்ச தண்ணியும் இருக்குது, அதையும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ வெந்திருக்க மட்டன் எடுத்து ம மட்டன் எடுத்து போட்டுக்கிறேன். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் நம்ம எவ்வளோ நம்மளுக்கு எவ்வளோக்கு வேகிறதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு மூடி வச்சிட்றேன். இப்போ ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாட்டிருக்கு. நம்மளுக்கு எசன்ஸை சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்ற கண்டஸ்டன்ட்க்கு வேணும். இப்போ இதை அப்படியே ஓப்பன்லேயே விட்டுட்டேன்.
அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். வீட்டில் சமைச்சு பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்மளோட மட்டன் கிரேவி இப்படி தான் வந்திருக்கு பாருங்கள். Thank you.